அப்பா வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இருக்கிறதுல எனக்கு கஷ்டமான எக்ஸசைஸ் தாங்க. இந்த ரெண்டு முட்டி வலிக்கும், பட் ஸ்டமக் வந்து கொஞ்சம் ப்ரெஸ் ஆகும். ஓகே, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் எடை குறைக்கணுன்ட்டு. அனைத்து நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகேவா? காலேருந்து யாரும் எனக்கு விஷ் பண்ணவில்லை. நான் எத்தனை வாட்டி பார்க்கு போனேன், இங்கே வந்தேன், கடைக்கு போனேன், பால் வாங்க போயிருந்தேன். தம்பி தூங்கிட்டு இருக்கான். தமிழ் வருஷம் போன்னு சொல்லிட்டு யாரும் விஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே ஜனவரி ஒன்றாந்தேதி பார்க்குறவங்களாம் happy new year happy new year happy new year சொல்லுவாங்க, கை தருவாங்க. கிட்டத்தட்ட நான் போயிட்டு வந்துட்டு எல்லாரையும் விஷ் பண்ணேன், யாருமே எனக்கு தமிழ் புத்தாண்டு சொல்ல. அது பெருசாக கொண்டாட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? சில பேர் கொண்டாடுறாங்க தெரில. இது வரையும் யாரும் கை கொடுக்கல எனக்கு. அதே நியூ இயர் இருந்தால் sir happy new year sir, அது ஈஸியாக இருக்கோ சொல்கிறதுக்கு ஒன்றும் தெரில இல்லையா? ரைட். அப்பா இன்றைக்கி வந்து என்னை தவிர பார்க்கில் யாருன்னா இருக்காங்களா பாருங்கள். நான் வந்து ஒன் ஹவர் ஆகுது. யாருன்னா இருக்காங்களா பார்க்கில்? யாருமே கிடையாது. இன்னைக்கு தமிழ் வருஷம் போகிறப்ப இல்லையா, எல்லாருக்கும் லீவ், வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்னு தெரில. நாமளும் சரி நீ ஒரு நாள் லீவ் விட்டுலாம் எக்ஸசைஸுக்கு நினச்சேன். அதே சோம்பேறித்தனம் ஆகிடும். தமிழ் நான் வரப்போ எந்திரிச்சிருந்தான். சரி வீட்டில் போய் பார்க்கலாம். அவன் நவுந்து வர மாதிரி ஒரு நாள் நவுந்து வந்து பார்த்தேன், முடியல என்னால். அவன் வீட்டு ஃபுல்லாக நவுந்து நவுந்து போயிடறான். நான் நவுந்து போனால் நவுந்து போக முடியல. இப்போ நவுந்து வருவான் பாருங்க. இதெல்லாம் அவனு பண்ணிட்டு இருப்பான் ஸ்டாண்டை. வாங்க வீட்டுக்கு போகலாம். மூச்சு வாங்குது. இந்த ஏரியாவில் ஒரு பார்க் மட்டும்தான் இருக்குது. நம்ம பார்க் மட்டும்தான். நம்ம கரெக்டாக எங்கள் எதிர் வீட்டிலே இவ்வளோலாம் மிஸ் பண்ணிட்டேன் நான். காலையில் வெயில் உள்ள சுரியன் அடிக்குது.
கை என்ன பண்ணு?
பண்ண.
ஆ.
இன்னும் என்ன தோழ எத்தனையோ நாளா அன்பு இங்கு நாமே கொண்டோம். நம்ப முடியும் நம்ப முடியும். அப்பாடி முருகா.
My God.
My காடா? என்னாச்சு?
பேச்சு கால்.
ஓ சரி சரி, பேசிக்கோங்க. ஓ my God, அதெல்லாம் சொல்ல தெரியுதா? கொஞ்சம் பின்னாடி வா, மூஞ்சி தெரில, பயந்துட போறாங்க. ஆ அப்பாடி. ஆ போதும் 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 போதும். ஆமா முருகா.
பண்ணி. வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு நிக்கைக்கு காப்பி.
ம் இன்னைக்கு என்ன விசேஷம்?
அப்பி புத்தாண்டு.
என்ன புத்தாண்டு?
அப்பி புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டு.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
காலைக்கு தோசை, உப்புண்டா, சாப்பாடு, வடை, பாயசம், லட்டு.
ஆ எல்லாமே நீ செய்வாங்க தமிழ் புத்தாண்டுக்கு. நீ
ம் பொங்கல் பொங்கல் இன்னைக்கு பொங்கல், நான் பொங்கல்.
போக்கிரி பொங்கல்.
பொக்கே பொங்கல்.
போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். அப்பா முருகா.
போகி எப்பக்கு முடிஞ்ச பொங்கல்.
ஆ அப்பா முருகா.
பொங்கல் போகி.
நவுந்து வர்றது எவ்வளோ கஷ்டம். அவன் ஈஸியாக நவுந்து வந்துடுறான், நம்மளால நவுந்து வர முடியல.
ஏ தப்பு தப்பு பாய்.
ஆ இப்போ வர முடியலையே. அப்பாடி. ஆ இப்போ நான் நகை எடுத்து கூட பயங்கர கேடுறாங்க அவன். என்னாச்சு?
சரி. ஏய் ஏய்
இன்னும் என்ன இரு ஓரத்தில் என்னமோ இருக்கு எடுத்துறேன். ஆ இன்னமும் இருக்கு அங்கே டஸ்ட்டு.
ஏய் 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 கை சும்மா.
இந்த இடத்துல இந்த இடத்துல. நான் கை சும்மா இல்லைங்க, க்ளீன் பண்ணுறேங்க, ஷேவ் பண்ணுறேன்.
ஏய் கை சும்மா.
நான் ஒன்றும் பண்ணல. இந்த இடத்துல வந்து வெள்ளை ஏதோ முடி இருக்கு,
ஐயா ஐயா.
அது எடுக்காத, அது எடுக்காத. மூத்திர துணி, மூத்திர துணி எடுக்காத. மூத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ண துடைக்கிறது. அதே அங்கே வைக்கிறேன். மூத்திரத்து மேலே வச்சுட்டு பாரு. ஏன் அந்த நல்ல துணி நான் கால் வரைக்கிற துணிடாது.
ஆ
ஆமாம், சில சமயத்தில் ஒன்று கொஞ்சம் லீக் ஆச்சுன்னா துணியில் துடைப்பேன். அதை இவன் கை தொட மாட்டேங்கிறான் பார்த்தீங்களா? ஆ சரி ஓகே.
நாற்றம்.
நாற்று அடிக்குதா? துணி தானே போட்டிருக்கேன்.
ஏய்
நாற்று அடிக்க சொல்லிட்டு கை தொட மாட்டார். இவன் நாத்தத்தெல்லாம் நான் எடுக்கணும் இல்லை?
ஏய் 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 ஏய்
யூரின் டியூப் நாத்தத்தில் ஓகே, யார் வருது? அனைவருக்கும் ஆ ரைட் ஓகே.
கோஜி கோஜி
இன்றைக்கி என்னங்க உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஒரு டவுட்டுங்க.
ஹாய் பாபு கோஜி கான்
கோடி பித்திரான் தூத்தியம் சார் சார் உள்ள சார் பஞ்சாயத்தோவா? உள்ள உள்ள சார் உள்ள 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 அணியா ரைட் ஓகே.
வெள்ளையானே. ம்
இன்னைக்கு எனக்கு ஒரு டவுட்டு இன்னும் சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் புத்தாண்டு.
கோஜி
வீட்டிலலாம் கொடி அது வெளியே இருக்க எடுத்துன்னு வரேன். வீட்டில் வந்து பூஜை சாமான்லாம் தொலைக்கிட்டு பூ வாங்கிட்டு வந்து ஞாபகம் பண்ணு.
வெள்ளைச்சா
இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பூ வைக்கணும் முருகருக்கு.
ம் கொண் கொண்டா
வாங்கி விட்டா போயிட்டு இன்னுமா சொல்ல வந்தேங்க. சாமி ஸ்டாண்டை க்ளீன் பண்ணாங்க பண்ணாங்கன்னு நேற்று அவங்க ரொம்ப நேரம் பண்ணிருந்தாங்க. சாமி ஸ்டாண்ட் க்ளீன் பண்ணாங்க. இப்போ வந்து இன்னைக்கு பூஜை சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக பண்ணுவோம். ஒரு சாப்பாடு செஞ்சுட்டு புளி சாதம், தயிர் சாதம், நெய் சாதம், அந்த மாதிரி ஒரு வெரைட்டியாக சாப்பாடு வச்சு சாமி வச்சு கும்பிடுனாங்க.
ஆ புள்ளி சாப்பாடு
எனக்கு ஒரு டவுட்டு, இன்னைக்கு என்வி சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா?
ஆ
எங்கள் ஊருக்கு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஆனால் இங்கே இருக்கிற தமிழ் ஆளுங்களாம் அதெல்லாம் சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனைன்றாங்க. அதே யோசனையாகவும் இருக்குது, என்ன பண்ணுறதுன்ட்டு. நீங்கள் சொல்லுங்கள், சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாது தெரில எனக்கு. நான் வேறு கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னு உங்களுக்கும் தெரியும். என்னை பற்றி எதனா பேட் கமெண்ட்ஸ் இருந்தால் பரவாயில்ல. என் ஒய்ஃப் பற்றியெல்லாம் சொல்கிறாங்க, பஜாரின்றாங்க, அப்புறம் இன்னமும் தப்பு தப்பாக சொல்கிறாங்க. நான் படிக்கிற ரைட் ஓகே. என் பையனும் என் மருமகளும் அதை படித்தாங்கன்னா மனசு கஷ்டப்படும் இல்லையா? சத்தியமாக அது காரணத்துக்கோசம் நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது, கோச்சிக்காதீங்க. ஓகே. இல்லைங்க, தேவையில்லாமல் திட்டுறாங்க, எதுக்கு அதெல்லாம்? வீடியோ போட்டோன்னா நீங்கள் பார்த்தா பாருங்கள், பார்க்காட்டி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை.
பாபு பாபு
திட்டுறது ஏன்னு தெரில. ஆ
வெள்ளை அஜி வெள்ளோடு.
ஆ பிரெட் அங்கே பிரெட் அந்த கடி தொந்த கடி ஃபஸ்ட் கிளாஸ் சொன்ன சொன்ன எங்கூட சார் ஏ இங்கூட சி ஃபுல்லாக பேசுறேன்.
ஏய்
ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ கொடு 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 கொடு.
ஃபோம் போச்சு.
ம் திரும்ப திரும்ப
ஏய்
இரு, இங்கே வச்சு
ஏய்
இந்த அங்கே வச்சிரு.
ஃபோம் தாண்ட தப்பு.
சோப்பாங்க சோப்பாங்க சோப்பாங்க. அது வசதி நான் நான் இவன் கூட விளாட்றது. ஐயோ எடு எடு எடு.
பாபு பேசு.
ஐயோ சோப்பாங்க. நீ ஏன் சோப்பு எடுத்த? ஒன்றாவல பேசு, ஒன்றாவல ஒன்றாவல வை.
இப்பி இப்பி
அது நின்று நின்று தான் இருக்கும், ஒன்றாவது விடு.
ச மூளை மூளை ச மூளை விட்டு
சோப்பாங்க முதல்ல. ம் ம்
கை சும்மா. பத்த மகனே பத்த மகனே
என்ன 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 மூ மூக்கில் தண்ணி வருது.
பத்த மகனே தோ வை
இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு.
தோ
ஏ என்ன மூஞ்சி தொ மூக்கு தொட இல்லை, மூக்கு மட்டும் துஷ்டன்.
தோ
ஏங்க அவன் கூப்பிட்றான் பாரு. எங்க எங்க இங்கே பாருங்க. எங்க நான் ஒரு நாள் தொடச்சேன் என்ன
தோ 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 ஐப்பா சாடம் சாடனம் ஐபா சாமியே சாடனம் ஐபா.
சரி, இப்போ நான் சொல்ல ஒரு தடவை. இப்போ சொல்லு சாமி.
ஏய் பாபா தோ வை
ஆ, இவனுக்கு இருக்கிற பெரிய சொத்து அந்த லுங்கி தாங்க. அது தொட்டால் மட்டும் எனக்கு கோவம் வருது. இவன் எல்லா வேலையும் நான் தான் பண்ணுறேன், குளிப்பாட்டுறது, கிளிப்பாட்டுறது, கழுவுறதுக்கு. ஆனால் எனக்கு தர மாட்டேங்கிறான். ஆய் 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 ஆய். போதும் போதும் போதும், அடையாளம் ஆகுது, அடையாளம் ஆகுது. இங்கே பாரு, அடையாளம் ஆயிடுச்சு பாரு, அடையாளம் ஆயிடுச்சு பாரு, அடையாளம் ஆயிடுச்சு பாரு. முத்தம் கொடு, கச்சை இல்லை. ம் ஆ வலிக்குது. அவ்வளோதான், முத்தம் கொடுத்தா சரியாயிடும் அவனுக்கு. நீங்களும் வாங்க, கை கொடுங்க வாயில. இன்னும் துண்டாக எடுத்துருவாங்க கையை. வர சொல்லு, அவங்கள வர சொல்லு. வராங்க. காயத்ரி சிஸ்டர் வர சொல்லு, காயத்ரி சிஸ்டர் வர சொல்லு.
வாங்க.
எது கை கடிக்கிறதுக்கா? கை கச்சி விட்ருவோம். சரி, ஓகே, பை சொல்லு, பை சொல்லு. மறுபடியும் சொல்லு.
பாய் பாய்.
ஹாப்பி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டு. Thank you, bye.
Raghu.
Off பண்ணு பார்க்கலாம். இப்படி ஆஃப் பண்ண பார்க்கலாம். இன்னும் என்ன ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை, உன்னை அள்ளி செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லை.
ஐயா.
எப்படி ஆஃப் பண்ணுவேன்? ஆஃப் ஆயிடுச்சு. இல்லை, ஆஃப் ஆகல, ஆஃப் ஆகல, ஆஃப் ஆகல.